அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். பொது உடைமை சித்தாந்தத்தின் தந்தை என்று போற்றப்படக்கூடிய காரல் மார்க்ஸ் அவர்கள் ஒரு அருமையான பொன்மொழியை சொல்லியிருக்கிறார். மனிதனாக பிறந்தவன் பயனின்றி அழியக்கூடாது என்கிறத அந்த பொன்மொழி. அந்த பொன்மொழியின்படி என்னுடைய வாழ்க்கை எனக்கு மட்டும் பயன்படாமல் இந்த சமுதாயத்திற்கும் பயன்பட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தின் அடிப்படையில் நான் Abdul Kalam A to Z free coaching centre வாயிலாக போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும் பொது அறிவு தகவலை நான் தொகுத்து தரேன். யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி மற்றும் ஆல் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு இந்த தகவலானது உங்களுக்கு ஹைலி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் தொகுத்து தரும் தகவல் அரிய தகவலாகவும், ரேர் மெசேஜ், நீங்கள் அவசியம் அறிய வேண்டிய தகவலாகவும் இருக்கும். இதை நீங்கள் நோட்ஸில் எழுதி மனசில் பதிய வச்சிங்கன்னா எட்டாக்கனியாக இருக்கும் வெற்றியானது உங்களுக்கு உள்ளங்கை நெல்லிக்கனியாக மாறும் என்பது நிச்சயம். அந்த வகையில் நான் வரலாற்றில் நடந்த முக்கிய நிகழ்வுகளை ஒவ்வொன்றா தொகுத்து தரேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முக்கிய தகவல் என்ன அப்படின்னா, குற்றப்பரம்பரை சட்டம் எப்படி உருவானது, அது எப்படி மறைந்தது, அதாவது குற்றப்பரம்பரை சட்டம் எந்த காலத்தில் துவங்கினாங்க, அது எந்த காலத்தில் முடிஞ்சது, அந்த குற்றப்பரம்பரை சட்டத்தினுடைய முழு வரலாறு என்ன அப்படிங்கிறதான் இன்றைய தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். குற்ற பரம்பரை சட்டம் ஆங்கிலேய அதிகாரிகளால் தோற்றுவிக்கப்பட்ட சட்டம். இந்த குற்றப்பரம்பரை சட்டம் எதற்காக உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஈஸியாக நிர்வகிக்க, அதாவது எளிதாக நிர்வாகம் செய்வதற்காக மாகாணங்களாக பிரித்தாங்க. சென்னை மாகாணம், வங்காள மாகாணம் அப்படின்னு மாகாணம் மாகாணமாக பிரித்தாங்க. அப்படி பிரிக்கும்போது வங்காள மாகாணத்தில் நிறைய திருட்டு, கொலை, வழிப்பறி அப்படி தொடர்ந்து நடைபெற்றுட்டே இருந்தது. இதை ஆராயறதுக்கு ஒரு கமிட்டி போடுறாங்க. இந்த திருட்டு, கொலை, வழிப்பறி இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கமிட்டி போடும்போது வில்லியம் ஸ்லீமேன் அப்படிங்கிற அந்த கமிட்டியோட தலைவர் ஒரு ஆய்வை சமர்ப்பிக்கிறார். அந்த ஆய்வில் என்ன சொல்றதுன்னா, தக்கி அப்படிங்கிற ஒரு இனக்குழு, தக்கி அப்படிங்கிற ஒரு இனக்குழுவானது அவங்களுடைய குலத்தொழிலே திருடுறது, வழிப்பறி செய்கிறது, கொள்ளை பண்ணுறது, இதுதான் அவங்களுடைய குலத்தொழில். எப்படி ஒவ்வொரு இனத்திற்கும் ஒரு குலத்தொழில் இருக்குதோ, இந்த தச்சு வேலை செய்கிறவங்க, குயவர்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு குலத்தொழில் இருக்கிற மாதிரி இந்த இனத்தை சார்ந்த தக்கி இனத்தை சார்ந்தவங்களுக்கு குலத்தொழிலே திருடுறது தான். இதை ஆய்வாக சமர்ப்பிக்கிறாரு. அதன் அடிப்படையில் இதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் 1871ஆம் ஆண்டு குற்றப்பரம்பரை சட்டம் கொண்டு வராங்க. கிரிமினல் ட்ரைப் ஆக்ட் 1871ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் கொண்டு வராங்க. அந்த சட்டத்தை கொண்டு வந்தது வந்து ஜேம்ஸ் எஃப் ஸ்டீபன் அப்படிங்கிறவர் அந்த சட்டத்தை ஃபவுண்டர் ஆஃப் கிரிமினல் ட்ரைப் ஆக்டுக்கு வந்து ஜேம்ஸ் எஃப் ஸ்டீபன் கொண்டு வராரு. இந்த சட்டமானது 1871 வருது இந்தியாவில். முதல்ல வட இந்தியாவில் தான் இதை உருவாக்குனாங்க. அதன் பிறகு வங்காளத்தில் இது அதிகமாக இருக்குது. அதனால் இந்த சட்டத்தை 1876 வங்காளத்தை மாகாணத்தில் கொண்டு போகிறாங்க. இப்போ இந்த குற்றப்பரம்பரை சட்டம் கொண்டு வந்த பிறகு இதை கொண்டு வந்து ஆரம்பத்தில் என்ன பண்ணாங்கன்னா, இந்த திருட்டு தொழிலில் ஈடுபடுற அந்த தக்கி இனத்தை சார்ந்த மக்களை கடுமையான கடுங்காவல் தண்டனை விதித்தாங்க. நிறைய பேர்த்த தூக்கில் போட்டு அவங்கள வந்து தண்டித்தாங்க. நிறைய பேர்த்த நாடு கடத்தினாங்க. சில பேர்த்த வாழ்நாள் சிறையில் போட்டாங்க. இந்த கடுமையான நடவடிக்கை காரணமாக அந்த நாட்டில் ஏற்படும் குற்றங்கள் முற்றிலுமாக குறைஞ்சிருச்சு. 1871 துவங்கி 1876 வங்காள மாகாணத்தில் கொண்டு வராங்க. இந்த வங்காள மாகாணத்தில் அப்போத கவர்னர் வந்து வாரன் ஹேஸ்டிங் அப்படிங்கிற கவர்னர். அவர் வந்து 1772 முதல் 1785 வரை வங்காள மாகாணத்தின் கவர்னராக இருந்தார். இப்போ அந்த வாரன் ஹேஸ்டிங் அவர்கள் அந்த காலகட்டத்தில் உப்புக்கு வரி போடுறாங்க. உப்பு வரி, அதை எதிர்த்து தான் மகாத்மா காந்தி அவர்கள் ஒத்துழையாமை இயக்கத்தை நடத்தினார். தண்டி யாத்திரை நடத்தினார். 1930 தண்டி யாத்திரையில் உப்பு காய்ச்சினாங்க. நம்ம தமிழ்நாட்டில் வேதாரண்யத்தில் தீரர் சத்திரியமூர்த்தி தலைமையில் உப்பு காய்ச்சினாங்க. அதாவது உப்புக்கு வரி நாம் செலுத்த மாட்டோம், உப்புங்கிறத எங்கள் உள்நாட்டிலேயே நாங்கள் உற்பத்தி பண்ணிக்கிறோம், அதற்காக அந்த போராட்டம் நடத்தினாங்க. இந்த உப்புக்கு வரி போடும்போது வாரன் ஹேஸ்டிங் என்ன பண்ணுறாருன்னா, கடுமையான விதிகளை விதிக்கும் போது இந்த உப்பை வந்து இன்றைக்கி வந்து ரேஷன் அரிசி அங்கேயும் இங்கேயும் கொண்டு போகிறாங்க இல்லையா, ரேஷன் அரிசியை இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே கொண்டு போகிறாங்க. அந்த மாதிரி உப்பை தலைமறைவாக மறைச்சி கொண்டு போகிறாங்க. அப்படி கொண்டு போகும்போது இவங்களையும் பிடிச்சி அந்த குற்றப்பரம்பரை சட்டத்தில் போடுறாங்க, கைது செய்து போடுறாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா, நிஜமாவே திருட்டு தொழில் செஞ்சவன் திருந்திட்டான், அவங்க முற்றிலும் அழிஞ்சிட்டாங்க, அவங்கள எல்லாமே ஒழிச்சியாச்சு. ஆனால் அப்பாவி மக்களை கைது செஞ்சு இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தின் அடிப்படையில் சிறையில் போட்டாங்க. இது வந்து தொடர்ந்து நடைபெற்றுட்டே இருந்தது. இந்த குற்றப்பரம்பரை சட்டமானது சென்னை மாகாணத்துக்கு 1911ஆம் ஆண்டு வருது. இங்கே வந்துட்டு இங்கேயும் அதே மாதிரி அப்பாவி மக்களை, அதாவது நிரபராதிகளை குற்றவாளின்னு குற்றம் சுமத்தி வேணும்னு குற்றம் சுமத்தப்பட்டு அவங்க சிறையில் அடைச்சி சித்திரவதை செஞ்சாங்க. இதை எதிர்த்து வந்து இந்தியா முழுவதும் பல்வேறு காலகட்டத்தில் பல்வேறு தலைவர்கள் போராடினாங்க. இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை எதிர்த்து போராடினதுனால 1924 குற்றப்பரம்பரை சட்டத்தை திருத்தி அதை சட்ட திருத்தமாக கொண்டு வராங்க. இந்த 1924 குற்றப்பரம்பரை சட்டம் திருத்தப்பட்டு வருது. 1949 வரைக்கும் அது அமல் இருந்தது. இப்போ இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை எதிர்த்து இந்தியா முழுவதும் பல்வேறு தலைவர்கள் போராடினாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் நிறைய பேர் போராடினாங்க.
அதில் யார் யாரெல்லாம் போராடினாங்க அப்படிங்கிறத ஒவ்வொருத்தராக பார்க்கலாம். முதல்ல குற்றப்பரம்பரை சட்டத்தை எதிர்த்து போராடியவர் முதல் நபர் கோபால சுவாமி ரகுநாத ராஜாளியார் அப்படிங்கிறவர். இவர் யார் அப்படின்னா, இவர் தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தவர். தஞ்சை மாவட்டத்தில் நவம்பர் 17 1870 பிறந்தார். ஜூன் 6ஆம் தேதி 1920ஆம் ஆண்டு மறைந்தார். இந்த கோபாலசுவாமி ரகுநாத ராஜாளியார் அவர் நிறைய சாதனைகளுக்கு சொந்தக்காரர். அதையும் நம்ம இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ மதுரை தமிழ்ச்சங்கம் உருவாக இவர் தான் விதை போட்டார். கரந்தை தமிழ்ச்சங்கம் உருவாக இவர் தான் காரணமாக இருந்தார். அது மட்டும் இல்லை, 1840ஆம் ஆண்டில் சென்னை மாநில கல்லூரியில், சென்னை கல்லூரியில் தமிழ் துறைக்கு தனியாக ஒரு துறை ஏற்படுத்தணும்னு இவர் தான் முன்மொழிந்தார். இவர் குரல் கொடுத்து தான் சென்னை மாநில கல்லூரி, இந்த சென்னை மாநில கல்லூரியானது 1840ஆம் ஆண்டு ஹையர் பர்டன் ஃபசல் அப்படிங்கிற ஒரு அந்த சென்னை மாநில கல்லூரியை தோற்றுவிக்கும் போது அவர் தான் முதல் முதல்வராக இருந்தார். இப்போ அந்த சென்னை மாநில கல்லூரியில் தமிழ் துறையை தோற்றுவிக்க கோபாலசாமி ரகுநாத ராஜாளியார் குரல் கொடுத்தார். இதெல்லாம் அவர் தமிழ் சார்ந்த பணிகளை செய்தார். கூடவே இதையும் செய்தார். குற்றப்பரம்பரை சட்டத்தில் கைது செய்கிற இந்தியர்களை, குறிப்பாக தமிழர்களை கைது செய்யக்கூடாது அப்படின்னு 1911ஆம் ஆண்டு ஐந்தாம் ஜார்ஜ் மன்னர் இந்தியாவுக்கு வருகை தரும்போது அவர்கிட்ட போய் இவர் தன்னுடைய கோரிக்கையை வைக்கிறாரு. அதன்படி அந்த சட்டமானது கொஞ்சம் கைது செய்கிற நடவடிக்கை இவருடைய வேண்டுகோளுக்கு ஏற்ப கொஞ்சம் குறையுது. இந்த குற்றப்பரம்பரை சட்டம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாதுன்னு முதல்ல குரல் கொடுத்தார். தஞ்சை, திருச்சி, அந்த திருவாரூர் இந்த பகுதியை சார்ந்த தமிழர்களை கைது செய்வதில் இந்த இவர் எடுத்த முயற்சியில் அதை நிறுத்தினாங்க. அதன் பிறகு குற்றப்பரம்பரை சட்டம் கொஞ்சம் நிறுத்துது. அதன் பிறகு ரெண்டாவதாக இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை எதிர்த்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஜார்ஜ் ஜோசப் அவர்கள். இந்த ஜார்ஜ் ஜோசப் அவர்கள் அவர் வந்து பிறந்தது வந்து ஜூன் 5ஆம் தேதி 1887 கேரளாவில் பிறந்தார். அவர் இறந்தது மார்ச் 5 1938ஆம் ஆண்டு இறந்தார். இந்த வைக்கம் போராட்டத்தில் தந்தை பெரியாரோடு வைக்கம் போராட்டத்தில் கலந்துகிட்டவர். இவர் வந்து பிறப்பால் கேரளத்தை பூர்வீகமாக கொண்டவர். அதாவது கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர், எந்த மதத்தையும் சாராதவர். மொத்தமாக தமிழ்நாட்டில் வந்து அவர் தன்னுடைய பணியை செவனே செய்தார். வழக்கறிஞராக இருந்த இவர் சென்னைக்கு வந்து வழக்காடுறாரு. இந்த குற்றப்பரம்பரை சட்டம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சென்னையிலேருந்து மதுரைக்கு போய் மதுரையில் தன்னுடைய கள ஆய்வில் ஈடுபட்டு இந்த குற்றப்பரம்பரை சட்டத்திற்கு எதிராக குரல் கொடுக்குறாரு. அந்த மதுரை, தேனி அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் இவர் வந்து குரல் கொடுக்குறாரு, குற்றப்பரம்பரை சட்டத்துக்கு எதிராக குரல் கொடுக்குறாரு. இன்னொன்று கூடுதலான தகவல் என்னன்னா, ஜவஹர்லால் நேரு அவர்கள் தன்னுடைய சட்டையில் எப்போதும் ஒரு ரோஜா பூ வச்சிருப்பார். இந்த ரோஜா பூ ஜவஹர்லால் நேருக்கு முன்னாடி ஒருத்தர் வச்சார். அது யார் அப்படின்னா ஜார்ஜ் ஜோசப் அவர்கள். தன்னுடைய சட்டையில் எப்போதும் ஒரு ரோஜா பூ வச்சுக்கிட்டு இருப்பார். இதை பார்த்து தான் ஜவஹர்லால் நேரு இந்த பழக்கத்தை அவர் கடைபிடிச்சார். இந்த ஜார்ஜ் ஜோசப் அவர்களுக்கு ஒரு பேர் இருக்குது, ரோசாப்பூ துரை அப்படிங்கிற பேர். இன்றும் மதுரை, தேனி அந்த பகுதியில் ரோசாப்பூ அப்படிங்கிற தன்னுடைய குழந்தைங்களுக்கு ரோசாப்பூ அப்படிங்கிற பேர் வைக்கிற வழக்கம் இன்றும் தொடருது அப்படிங்கிறது கூடுதல் தகவல். இப்போ இந்த ஜார்ஜ் ஜோசப் அவர்கள் குற்றப்பரம்பரை சட்டத்துக்கு எதிராக குரல் கொடுத்து ஏழைகளுக்கு அந்த கைது செய்கிறவங்களை இவர் இலவசமாக போய் வாதாடி அவங்கள வெளியில் கொண்டு வரது தான் இவருடைய வேலை. அதனால் இவருடைய பங்கும் அளப்பரியது. அடுத்ததாக நம்ம பார்த்தோம்னா ஜம்புலிங்கம் ஐயா அவர்கள். ஜம்புலிங்கம் ஐயா அவர்கள் யார் அப்படின்னா அவர் வந்து தென்னார்காடு மாவட்டத்தில் பிறந்தவர். தென்னார்காடு மாவட்டம்னா இப்போ இன்றைக்கி கடலூர், விழுப்புரம் அந்த பெல்ட்டு தென்னார்காடு மாவட்டம். அவர் பிறந்தது ஜூன் 22ஆம் தேதி 1890ஆம் ஆண்டு, மறைந்தது அக்டோபர் 28 1970ஆம் ஆண்டு. இப்போ இந்த ஜம்புலிங்கம் ஐயா அவர்களுடைய பங்கு என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஜம்புலிங்கம் ஐயா அவர்கள் குற்றப்பரம்பரை சட்டத்திற்கு எதிராக போராடுறாரு. அந்த தென்னார்காடு மாவட்டத்தில் கைது செய்கிற மக்களுக்கு எதிராக குரல், அதாவது இவங்களை கைது செய்யக்கூடாதுன்னு குரல் கொடுக்குறாரு, ஆதரவாக இருக்கிறாரு. அப்படி கைது செய்த மக்களுக்கு இவர் போய் உதவி செய்கிறாரு, உணவு அளிக்கிறார். இவர் பிறப்பால் வந்து நிலக்கிழார், பெரிய லேண்ட் லார்டு அவர்கள். பேசிக்கலி அவர் வந்து செல்வ செழிப்பில் பிறந்த மனிதர் ஜம்புலிங்கம் ஐயா அவர்கள். அவர் ஆரம்பித்தது தான் இந்த என்எல்சி. என்எல்சின்னா நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, என்எல்சி அவர் ஆரம்பித்தது தான் 1956ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கிறாரு. இதற்கு ஒரு பின்னணி இருக்குது. இந்த ஆரம்பிக்கிறது எப்படின்னா, என்எல்சி உருவானது இவருடைய நிலத்தில் தான். இந்த நிலத்தில் நிலக்கரி இருக்குதுன்னு அறிஞர்கள் சொல்லும்போது, அறிவியல் ஆய்வாளர்கள் சொல்லும்போது அப்படி ஓ அப்படியான்னு சொல்லிட்டு தன்னுடைய நிலத்தை 620 ஏக்கரை தானமாக கொடுத்தார். அதில் உருவானது தான் இந்த என்எல்சி, நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன். இந்த என்எல்சி உருவான ஆண்டு 1956ஆம் ஆண்டு. இப்போ இவர் ஒரு உரிமை குரல் கொடுத்த போராளி. அடுத்ததாக பார்த்தோம்னா டாக்டர் அம்பேத்கர் ஐயா அவர்கள். டாக்டர் அம்பேத்கர் ஐயா அவர்களை பற்றி நீங்கள் பூக்கடைக்கு எதுக்கு விளம்பரம் சொல்ல தேவையில்லை. இருந்தாலும் அம்பேத்கர் ஐயா அவர்கள் பிறந்தது 1891ஆம் ஆண்டு ஏப்ரல் 17ஆம் தேதி, மறைந்தது டிசம்பர் 6ஆம் தேதி 1956ஆம் ஆண்டு. அவருடைய பங்கு அளப்பரியது.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என்று போற்றப்படுகிறார். இவருடைய பங்கு நிறைய இருக்குது. அதை நம்ம தனி பதிவில் பார்க்கலாம். இப்போ அம்பேத்கர் ஐயா குரல் கொடுத்ததுனால இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தில் இருக்கிற குறைகளை சுட்டி காட்டுறாரு. அதிலிருந்து சட்ட திருத்தங்கள் கொண்டு வராங்க. ஆங்கிலேய அதிகாரிகள் குற்றப்பரம்பரை சட்டத்தில் மாற்றத்தை கொண்டு வராங்க. அதற்கு காரணமாக இருந்தவர் டாக்டர் அம்பேத்கர் ஐயா அவர்கள். அவருடைய குரலும் அதிகமாக, அதாவது எதிர்ப்பு குரல் அதிகமாக கொடுத்தார். குற்றப்பரம்பரை சட்டத்தை எதிர்த்தவர் அம்பேத்கரும் ஒருத்தர். அடுத்ததாக ஐந்தாவதாக முத்துராமலிங்கம் ஐயா அவர்கள். முத்துராமலிங்கம் ஐயா அவர்கள் மிகச்சிறந்த ஒரு களப்போராளி. அவருடைய வாழ்க்கை வரலாறை படிக்கும்போது நம்மளுக்கு புல்லரிக்குது. ஒட்டுமொத்த மக்களுக்காக தன்னுடைய உரிமை குரல் கொடுத்தவர் முத்துராமலிங்கம் ஐயா அவர்கள். பிறந்தது 1908ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் தேதி பசும்பொன் என்கின்ற கிராமத்தில் பிறந்தார். மறைந்தது 1963ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் தேதி. பிறந்த நாளும் மறைந்த நாளும் ஒரே நாள், அக்டோபர் 30. இந்த சிறப்பு வேறு யாருக்கும் இல்லை. இப்போ முத்துராமலிங்கம் ஐயா அவர்கள் மிகச்சிறந்த ஒரு களப்போராளி. அவரை பொது வாழ்வைக்கு அழைத்து வந்ததே இந்த குற்றப்பரம்பரை சட்டம்தான். அவருடைய வரலாறை நம்ம படிக்கும்போது இந்த குற்றப்பரம்பரை சட்டத்திற்கு எதிராக தான் அவர் பொது வாழ்க்கைக்கு வராரு. அப்படி வரும்போது நிறைய பங்களிப்பு செய்கிறாரு. குற்றப்பரம்பரை சட்டம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கிராமந்தோறும் தென் தமிழகத்திற்கும் ஒவ்வொரு கிராமத்துக்கும் போகிறாரு. போய் அங்கே பிரச்சாரம் மேற்கொள்கிறாரு. குற்றப்பரம்பரை சட்டத்துக்கு எதிராக கைது செய்யக்கூடாது அப்படின்னு தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறார். இப்படி தான் அவருடைய அரசியல் வாழ்க்கையை ஆரம்பிக்குது. ஃபார்வேர்டு பிளாக் கட்சியை ஆரம்பித்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறாரு. தமிழ்நாட்டில் உறுதுணையாக இருக்குது. தேசியமும் தெய்வீகமும் எனக்கு இரு கண்கள் அப்படின்னு சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்டார். இப்போ முத்துராமலிங்கம் ஐயா அவர்களுடைய பங்கு அளப்பரியது. இப்போ அவர் வந்து 1946ஆம் ஆண்டு முதுகுளத்தூர் தொகுதியில் சட்டசபைக்கு தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அப்போ அந்த காலகட்டத்தில் இருந்த முதல்வர் திரு சுப்புராமன் அவர்கள் வந்து உங்களை வந்து நான் அமைச்சரவையில் சேர்த்துக்கிறேன், நீங்கள் வந்து என் கூட சேர்ந்துக்கங்க அப்படின்னு அழைப்பு விடுக்கிறாரு. அதற்கு முத்துராமலிங்கம் ஐயா அவர்கள் எனக்கு அமைச்சர் பதவியெல்லாம் வேணாம், இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை நீக்கினா போதும் அப்படின்றாரு. அப்போ இந்த குற்றப்பரம்பரை சட்டம் கொஞ்சம் கொஞ்ச நாளாக அது தானாகவே காலாவதியாகுது. 1961ஆம் ஆண்டில் குற்றப்பரம்பரை சட்டத்தால் கைது செய்யப்பட்ட அனைத்து மக்களையும் ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் விடுதலை செய்தாங்க. இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தில் 127 சமூக மக்களை வந்து அதிலிருந்து அந்த பட்டியலிருந்து நீக்கிறாங்க. இதுதான் குற்றப்பரம்பரை சட்டம் ஆரம்பித்து, அதாவது தோன்றிய வரலாறு இதுதான். இப்போ முத்துராமலிங்கம் ஐயா அவர்கள் குற்ற பரம்பரை சட்டத்தை மட்டும் எதிர்க்கல, நிறைய அன்றைய காலகட்டத்தில் நிறைய தன்னுடைய பங்களிப்பை செய்திருக்கிறாரு. அதையும் நீங்கள் பொது அறிவுங்கிறதுனால அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நம்ம எதுக்காக நான் சொல்கிறேன்னா, டாக்டர் அம்பேத்கர் அவர்களும் முத்துராமலிங்கம் ஐயா அவர்களும் அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த ஒட்டுமொத்த தலைவர்களுமே ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு மட்டுமாவே பாடுபடல, ஒட்டுமொத்த மக்களுக்காக தான் பாடுபட்டாங்க. அவங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தாங்க. சாதித்த தலைவர்கள் எல்லாமே நாம் இன்றைக்கி ஜாதி தலைவராக முத்திரை குத்தி நான் மேலே நீ கீழேன்னு நம்ம அடிபட்டுக்கிறோம். அப்படி இருக்காமல் ஒற்றுமை தான் நம்மளுக்கு முக்கியம். யார் மேலே கீறுனாலும் ரத்தம் ஒன்று தாங்கிற மாதிரி ஒன்று எங்கள் ஜாதியே அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில் சமத்துவத்தை நோக்கி இன்றைய இளைஞர்கள் ஒன்றுபட வேண்டும். ஜாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி அப்படின்னு பாவேந்தர் பாரதிதாசர் சொன்னார். ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம்னு மகாகவி பாரதியார் சொன்னார். இந்த மாதிரி வேற்றுமையாக இல்லாமல் ஒற்றுமையாக இருக்கணும். ஒட்டுமொத்த தலைவர்களுமே எல்லா மக்களுக்கும் தான் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தாங்க. சாதித்த தலைவர்களே நம்ம ஜாதி தலைவர்களாக முத்திரை குத்தி அவங்கள நம்ம ஒதுக்கி வச்சுக்கிட்டு ஒரு ஒரு சமூகத்துக்கும் ஒரு தலைவர்னு நம்ம இன்றைக்கி கொண்டாடிட்டு இருக்கிறோம். அப்படி கொண்டாடுவது மாபெரும் தவறு. எல்லா தலைவருமே எல்லாத்துக்கும் தான் பாடுபட்டாங்க. டாக்டர் அம்பேத்கர் ஐயா அவர்கள் மட்டுமல்ல, முத்துராமலிங்கம் ஐயா அவர்கள் மட்டுமல்ல, மற்ற தலைவர்கள் எல்லாருமே ஒட்டுமொத்த மக்களுக்காக தான் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தாங்க. ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்காக அவங்க வாழலை. சாதித்த தலைவரெல்லாம் நாம் இன்றைக்கி ஜாதி தலைவர்களாக முத்திரை குத்தி நான் மேல் ஜாதி நீ கீழ் ஜாதின்னு நான் இன்றைக்கி அடிபட்டுக்கிறோம். அப்படி கிடையாது. ஒட்டுமொத்த மக்களுக்காக தான் தன்னுடைய உழைப்பை, தியாகத்தை, அர்ப்பணிப்பை தந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு மட்டும் அவங்க வாழலை. இதை வந்து புரிஞ்சிக்காங்க. இன்றைய இளைஞர்கள் வந்து அடுத்த சூப்பர் ஸ்டார் யார் அப்படின்னு தேடாமல் அடுத்த நேதாஜி யார், அடுத்த முத்துராமலிங்கம் ஐயா யார், அடுத்த அம்பேத்கர் யார், இப்படி தேடுங்க, ஒரு மாற்றம் பிறக்கும். அப்துல் கலாம் ஐயா கண்ட கனவு இந்தியா வல்லரசு ஆகணும் அப்படின்னு அவர் கனவு கொண்டார். ஒரு தலைவருடைய பிறந்த நாளை எல்லாருமே கொண்டாடுறதுக்கு உரிமை இருக்குது. குற்ற பரம்பரை சட்டத்திற்கு எதிராக இந்தியா முழுவதும் உள்ள தலைவர்கள் தனது எதிர்ப்பை பதிவு செய்தார்கள். குறிப்பாக உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி சுப்புராவ் அவர்களும், 1936ஆம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு அவர்களும், ஹரிஜன சேவா சங்க தலைவர் கிசி தக்தா அவர்களும், ராமமூர்த்தி, ஜீவானந்தம் போன்ற தலைவர்கள் அனைவருமே குற்றப்பரம்பரை சட்டத்திற்கு எதிராக தனது எதிர்ப்பை தெரிவித்தார்கள். அந்த காலகட்டத்தில் 1939ஆம் ஆண்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் ஆலய பிரவேசமானது வெற்றிகரமாக நடைபெற்றது.
சுதந்திர போராட்டத்தில் அனைத்து தரப்பு மக்களும் ஈடுபடுறாங்க. இதில் ஏன் பிரிவினை அப்படின்னு மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயிலில் வைத்தியநாதர் ஐயா வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்க மட்டும் ஏன் போகக்கூடாது, சுதந்திரம் அப்படிங்கிறது எல்லாருமே ஒன்று சேர்ந்து தானே போராடுறோம், அப்போ நம்ம ஏன் கோயிலுக்குள்ளே இவங்களை கூட்டு போகக்கூடாது அப்படின்னு ஒரு ஆலய பிரவேச போராட்டத்தை மேற்கொள்கிறாரு. அதற்கு முத்துராமலிங்கம் ஐயா அவர்கள் அந்த போராட்டத்திற்கு தனது முழு ஆதரவையும் தராரு. அதன் அடிப்படையில் 1939ஆம் ஆண்டு ஜூலை 8ஆம் தேதி மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் ஆலய பிரவேசம் அந்த போராட்டம் வெற்றி அடையுது. அந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்தவர் முத்துராமலிங்கம் ஐயா என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த போராட்டத்தில் கக்கன், முருகானந்தம், சின்னையா, பூவலிங்கம், சண்முகம் போன்ற உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்த அந்த மக்கள் வந்து ஆலய பிரவேசத்தை செய்கிறாங்க, கடவுளை போய் பூஜிக்கிறாங்க, வழிபடுறாங்க. இந்த போராட்டத்தின் பின்னணியில் இந்த குற்றப்பரம்பரை சட்டமும் இருக்குது. இப்போ ஒட்டுமொத்த தலைவர்களுமே இந்தியா முழுவதும் உள்ள தலைவர்கள் எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்காக, குறிப்பிட்ட ஜாதிக்காக அவங்க போராடலை. ஒடுக்கப்பட்ட மக்களை, அமுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, அப்படி அதாவது யாருக்கு தேவையோ அவங்களுக்கு வந்து தன்னுடைய போராட்டத்தை முன் வச்சாங்க. இந்த சமுதாயத்தின் தான் இல்லாமல் அதில் குறிப்பாக முத்துராமலிங்கம் ஐயா அவர்களும் சரி, டாக்டர் அம்பேத்கர் அவர்களும் சரி, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்காக போராடல, ஒட்டுமொத்த இந்தியர்களுக்காக தான் போராடினாங்க. ஒட்டுமொத்த மக்களுக்காக தான் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தாங்க. தன்னுடைய வாழ்வை இந்த சமுதாயத்திற்காக, நாட்டுக்காக அர்ப்பணித்த அனைத்து தலைவர்களுடைய வாழ்க்கையும் எல்லாருமே கொண்டாடலாம் என்று கூறி இன்றைய பயனுள்ள தகவலை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.